ஸ்ரீவைகுண்டம் அணைக்கட்டுல இருக்கோம். இப்பொழுது இங்க வந்து 26,000 கனஅடி தண்ணி வந்து வந்துட்டு இருக்கு. அதுல இருந்து வெளியேற்றிட்டு இருக்கோம். ஆக்சுவலா வந்து திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தென்காசி மாவட்டத்துல அதிக மழை பெஞ்ச காரணத்தினால அங்கிருந்து 55,000 கன அடி தண்ணி வந்து இப்பொழுது சித்தமல்லி அணைக்கட்டு பகுதியில வர்றதா அந்த தகவல் வந்திருக்கு. அந்த தண்ணி நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பகுதிக்கு வந்து சேர்றதுக்கு, மருதூர் அணைக்கட்டு வந்து சேர்றதுக்கு இன்றும் வந்து ஒரு 3ல இருந்து 4 மணி நேரம் ஆகும். அப்படி வர்ற பொழுது அதுக்கு பிறகு இங்க ஸ்ரீவைகுண்டம் வர்றதுக்கு ஒரு 5 மணி நேரம் ஆகும். ஒட்டுமொத்தமான இந்த நேரத்துக்குள்ள அப்ப வர்றப்ப நம்மளுக்கு அதோட சேர்த்து சித்தாறு அப்படின்னு சொல்லக்கூடிய குற்றாலம் பகுதியிலிருந்து வரக்கூடிய சித்தாறு பகுதியிலிருந்தும் ஒரு 20,000 கன அடி தண்ணி நம்மளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே அங்கிருந்து வர்ற சர்ஃபேஸ் ரன் ஆஃப் எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு 70,000 கன அடிக்கு மேல தண்ணி வந்து நம்ம தாமிரபரணி ஆற்றுல தூத்துக்குடி மாவட்டத்துல வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எனவே வந்து இது ரொம்ப அபாயமான ஒரு சூழல். இது இந்த சூழல்ல தாழ்வான பகுதிகள்னு சொல்லி சில பகுதிகளை நம்ம ஸ்ரீவைகுண்டம் தாலுகா மற்றும் ஏரல் தாலுகால வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய பகுதிகள் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகால இருக்கக்கூடிய கலியாவூர், அகரம், முத்தாலங்குறிச்சி, ஆறாம் பண்ணை, முறப்பநாடு கோயில்பத்து, ஆழிக்குடி, பொன்னங்குறிச்சி, ஆழ்வார்தோப்பு, புதுக்குடி ஆகிய இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள், தாழ்வான பகுதியில் இருக்க மக்கள்லாம் உடனடியா வந்து நிவாரண முகாம்கள், ரிலீஃப் ஷெல்டர்ஸ்க்கு பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியா போகணும். இதே மாதிரி ஏரல் தாலுகால இருக்கக்கூடிய கீழப்பீடாகை கஸ்பா, மங்களங்குறிச்சி, ஏரல் டவுன் பஞ்சாயத்து மற்றும் உமரிக்காடு, முக்காணி, பழைய காயல், புல்லாவெளி, ஆதிநாதபுரம், ஆழ்வார் திருநகரி, அழகிய மணவாளபுரம், பால்குளம், கேம்பல் பாத்து, தென் திருப்பேரை, மாவடிப்பண்ணை, ராஜாபதி, வாழவல்லான், மானதி அன்று குறுக்காட்டூர், சேது கவிதா ஆகிய இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உடனடியா பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும். தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும். ஏன்னா 2023ஆம் ஆண்டு வந்த ஒரு பெரிய ஒரு வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து இப்பொழுது நிலைமையை உணர்ந்துட்டு உடனடியா வந்து ரிலீஃப் சென்டருக்கு போகணும்னு நான் வந்து மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கிறேன். இப்போ வந்திருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம வாட்டர் ரிசோர்சஸ் டிபார்ட்மெண்ட் பொதுப்பணித்துறையினர் வந்து கண்காணிச்சு சரியான விதத்துல வந்து எந்தெந்த பகுதிகளுக்கு தண்ணியை நிறுத்தணும் அல்லது விடணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி இப்ப விட்டுட்டு இருக்காங்க. இந்த வெள்ள அபாய எச்சரிக்கை அனைவரும் வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டு யாரும் வந்து இந்த நீர்நிலை பகுதிகளுக்கு போக வேண்டாம். அதே மாதிரி சிறுவர்கள், மற்றவர்கள், பெரியவர்கள் யாருமே வந்து இதுல நீர்ல இறங்கி குளிக்கிறதோ, மீன் பிடிக்கிறதோ, விளையாடுறதோ இந்த மாதிரி பணிகள் வேண்டாம். இப்பொழுது வீடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் வெள்ளம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம போயிடுறது நல்லது. இன்னும் நம்மளுக்கு ஒரு ஒரு 3ல இருந்து 5 மணி நேரம் டைம் தான் இருக்கு. அந்த டயத்துக்குள்ள நம்ம பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும் என்று அனைவரையும் நான் கேட்டுக்கிறேன்.